சிந்து பைரவி டுடே எபிசோட் காயத்ரி கிட்ட வந்து இசக்கி தப்பாக நடந்துக்க போவாங்க. சரியான நேரத்தில் காயத்ரி வந்து கண் முழிச்சிட்டு பயங்கரமாக லைட்டெல்லாம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக என் பக்கம் வந்தேன்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை காயத்ரி, அது வந்து என்ன வந்து போயின்றாங்க. இப்படி வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு காய்ச்சி பூச்சின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஆனால் இசக்கி சொல்கிறத கேட்காம காயத்ரி நான் அவ்வளோ சொல்லி பக்கத்தில் வந்துருக்கு, உனக்கு அசிங்கமாக இல்லைன்றாங்க. இந்த மாதிரி தூங்கும் போது வந்து நடந்திருக்க. இல்லை காயத்ரி, அது வந்து ஒழுங்கா எங்கிறது போன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டிடுவாங்க. இவன் என்ன பத்திரக்காரலி மாதிரி இப்படி கத்துறான், நம்ம கொடுத்த பாலை குடிச்சு அவ இன்னும் அடுத்து நல்லா குறக்க விட்டுட்டுலாம் தூங்கியிருக்கணும், அவள் இப்படி வந்து கத்துறான்னா அப்போ அந்த பால் என்னாச்சு, நான் அதை நல்லா கேட்டு தான் அந்த டேப்லெட் வாங்கிட்டேன் அந்த மெடிக்கலில், ஒன்றுமே புரியலன்னு யோசிச்சுட்டு அப்படி இப்படி நடந்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை வந்து வீட்டில் எல்லாருமே சொல்லிட்டாங்க பெரிய பிரச்சனை ஆயிடுமேனுவாங்க. மகா என்னடா ஆச்சு, என்னடா தீவிர யோசனை இருக்க, ஒன்றும் இல்லைக்கா சும்மாதான்க்கா அப்படின்றாங்க. டே சீக்கிரமா வந்து அவளோட மனசுல இடம் பிடிக்கிற வழியை பாருடான்றாங்க. அதை விட்டுட்டு சும்மா இப்படின்னு நடந்துட்டு இருக்காது சரி வேணாங்க. எனக்கு என்னன்னே தெரியலடா, தலையா வலிக்குது. தலை வலிக்குதா? ஆமாடா மயக்கமா வருது. என்னக்கா ஆச்சு? இல்லடா கிச்சன்ல பால் இருந்துச்சா, அந்த காயத்ரி கிட்ட பால் குடிக்கிறமான்னு கேட்டேன், சரி குடிச்சுக்க சொன்னா, சரி எப்பவுமே அவதான் குடிக்கணுமான்ட்டு நானும் குடிச்சுக்கணும்டா, அது குடிச்ச அப்புறம் தான் இது மாதிரினோடனே அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, ஐயோ அவளுக்கு வச்சிருந்த பால் அக்கா குடிச்சிட்டாங்கன்ட்டு அப்படியே பேசிட்டே மயங்கிடுவாங்க. ஐயோ யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அக்காவை முதல்ல வந்து இங்கிருந்து தூக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு தூக்கிட்டு போயிட்டு அவங்க பெட்ல படுக்க வச்சுட்டு பெட்ஷீட்டெல்லாம் போத்திட்டு கிளம்பிடுவாங்க. கோர்ட்டுக்கு ஸ்னேகா வராங்க. அப்போ அன்னபூரணி இருந்துட்டு இங்கே பாரு ஸ்னேகா, இதோட நீ எல்லாம் நிப்பாட்டிக்கோ, மறுபடியும் சிவாக்கு வந்து டார்ச்சரை கொடுக்கணும்னு நினச்சா அவ்வளோதான்னு சொல்லுவாங்க. நக்கலாக சிரிச்சிட்டு போகிறாங்க. பெரியம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அட்வொகேட் கிட்டலாம் பேசிப்பாங்க. பேசிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்னேகாவை கூப்பிடுவாங்க. ஸ்னேகா போயிட்டு அந்த கூண்டுல நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்கம் இருக்கிற அந்த தீர்ப்பை வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்னேகா பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க லாயர் இருந்துட்டு. இங்கே வந்து நம்மளுடைய சிவா பக்கம் இருக்கிற அந்த லாயர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இல்லை இந்த மாதிரி இவங்க வந்து எதுவும் செய்யலை, இவங்க திட்டம் போட்டு அந்த மாதிரி ஆல் செட் பண்ணி இப்படியெல்லாம் பேச சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி ஸ்னேகா பக்கம் இருக்கிற அந்த லாயர் சொல்லுவாங்க. அதுக்கு சிவா பக்கம் இருக்கிற லாயர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் எங்ககிட்ட ஆதாரப்பூர்வமாக எல்லாமே வீடியோ எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ அவங்க கொலை பண்ண கொடுத்தவங்க கிட்ட ஆதாரம் அந்த பணம் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த விஷயங்களுமே வந்து ஆதாரத்தோட காமிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே இப்போ பார்த்து சில விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்களா சார்ன்றாங்க. எல்லாமே ஸ்னேகா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஸ்னேகா கேட்கவும் இல்லை இல்லை நான் எதுவும் பண்ணலை, இவங்க எல்லாம் பொய் சொல்கிறாங்க. அவங்க சஞ்சய் விசாரிக்கும் போது சஞ்சயும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படியே ஸ்னேகா ஷாக் ஆகுறாங்க. அது ஜட்ஜ் இருந்துட்டு இங்கே பாருமா, இதில் எல்லாமே வீடியோ ஆதாரமாக இருக்குது, நீங்கள் தான் வந்து இந்த கொலையை பண்ணீங்கன்றதுக்கான முழுக்க ஆதாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி ஜட்ஜு சொல்லுவோம். இல்லை சார் உண்மையிலேயே நான் அந்த கொலையை பண்ணேன், இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. மயிலாடு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படின்வாங்க. நான் என்னுடைய முடிவை நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படியே ஸ்னேகா ஷாக் ஆகுறாங்க. சிவா ஸ்னேகாவை பார்த்து ரொம்ப நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்னேகாவுடைய நிலைமை என்ன ஆக போகுது, வசமாக மாட்டிக்க போகிறாங்க. 15 நாள் ஜெயிலில் எப்படி அவங்க தாக்கு பிடிக்க போகிறாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.